Sri Venugopalaswamy Kovil, Gopalapuram, Guru Peyarchi Homam, விஸ்வாவசு வருஷம் கடைசி நாள் சித்திரையில் சித்திரை 31 புதன்கிழமை, May 14, 2025. நவக்கிரக ஹோமம் நடந்துருக்கு. நவக்கிரக ஹோமம், ப்ரஹஸ்பதி தான் குரு.
Sri Venugopala Swamy Kovil, Archaha. From my right, anti-clockwise, Chiranjeevi Rohit Sharma, Shriman Mani, Shriman Ambi, Shriman Ravi, Shriman Balaji, Shriman Ayyappan, Shriman Kumar. Brihaspati is Guru in Navagraham.
Brihaspati is Guru in Navagraham.
பூர்ணாகுதிக்கு குமார் மாமா எல்லா திரவியங்களும் போட்டுருக்கார். தேவானாம் ச ரிஷீம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம்.
லக்ஷ்மீநாராயணாய நமः. தஸ்மை தஸ்மை தட்சிணாभ्योत्तरोऽप्यतनमा प्रजापति विश्वकर्मामदोगं सर्वतस्य कामान् सर्वे इदं ब्रह्म क्षत्रं वा इदं ब्रह्म क्षत्रं वा मनसे गन्धर्वाय धर्माता विश्रामेभ्योत्तरोऽप्यतनमा विषयो विश्वभ्यता तन्सर्वतस्यापोत्तरयो इदं ब्रह्म क्षत्रं वा इदं ब्रह्म क्षत्रं स्वाहा वाजा गन्धर्वाय जन्माता अद्यः अप्सरोऽप्यतनमा भुवनस्य यत्तद् ओम नरो नरो राज्यास्मानिकं रायकोरकं संवत्सरीणाग स्वस्तिक स्वाहा भुवनस्य मध्येजना प्रजाय
ஆதிக்காதி நவக்கிரக ஜப ஹோம
அதை வந்து நம்ம முக்கியமாக எடுத்துக்கிறோம். ராசிகளும் பயிற்சி ஆகிறார். இருந்தாலும் குரு, ராகு, கேது, சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு 2.5 வருஷத்துக்கு ஒரு தரம் பயிற்சி ஆகிறார். ஸோ அதனால் தான் அந்த 3 ராசி அவர் நமக்கு மிதுன ராசிக்கு வரும்போது நமக்கு இந்த ஏழரை சனின்னு சொல்கிறோமே அது ஆரம்பிக்கும். நமக்கு நம்ம ராசியில் இருக்கும்போது ஜென்ம சனி, அடுத்த ராசிக்கு போகும்போது குடும்ப சனின்னு சொல்லுவார். அந்த விதத்தில் நம்ம சனி பயிற்சி ஹோமம் போன மாதம் நம்ம பிப்ரவரி மாதத்தில் நம்ம பண்ணிடுறோம். நம்ம கோவில் அனுஷ்டித பஞ்சாங்கப்படி நம்ம சனீஸ்வர பகவான் கும்பராசி மீன ராசிக்கு பயிற்சியானார். அது ஹோமம் ஒட்டி நம்ம நவக்கிரக ஹோமங்கள்லாம் இதே மாதிரி பண்ணோம். இன்னைக்கு குரு பகவான் எப்பவும் 12 மாதத்துக்கு ஒரு தரம் ஒரு நாள் இன்னைக்கு பயிற்சியாகிறார். இன்னைக்கு நம்ம கோவிலில் அனுஷ்டிக்கிற பஞ்சாங்கப்படி அவர் வந்து ரிஷப ராசியில் இருக்கார், மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதனால இந்த 12 ராசிக்காரர்களும் குரு பார்க்க கூடிய பாவங்கள் விலகும்னு ஒரு பழமொழி இருக்கு. அதனால குரு பகவான் எல்லா காரியத்துக்கும் விவாகத்துக்கு மற்ற இது இந்த மகாலட்சுமி கடாட்சி அதனால் எல்லாத்துக்குமே அவர் வந்து தேவகுரு. அதனால அவர் ரொம்ப முக்கியமானவர். அதனால கடவுள் நவகிரகங்களில் அதனால அவரோட தோஷங்கள்லாம் நீங்கிறதுக்காக தான் நம்ம கோவிலில் ஏற்பாடு பண்ணி பொதுவாக எல்லாருக்குமே லோகத்தில் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், மற்ற 9 கலசத்துல நவகிரக தேவர்களை ஆவாரம் பண்ணோம். அப்புறம் இன்னொரு கலசத்துல மற்ற வாசு தேவர்கள், ஆதி தேவர்கள், சுதர்சன தேவர்கள், திருமூர்த்தியார்கள் இவர்களெல்லாம் ஆவாகனம் பண்ணி புருஷ பூஜை பண்ணோம். அப்புறம் ருத்ரம், புருஷ சூக்தம், கமகம், துர்கா சூக்தம், ஸ்ரீ சூக்தம், வேதா சூக்தம் பாராயணம் பண்ணோம். நவக்கிரக மந்திரங்கள்லாம் பாராயணம் பண்ணோம். அதுக்கப்புறமா இப்போ ஹோமங்கள் ஆரம்பிச்சு அக்னி முகாந்தன் பேர் அதுக்கு ஆரம்பிச்சு அந்த முதல்ல அக்னி என்ன எப்படிலாம் இருக்கணும் கொண்டு வரணுன்றதுக்காக அந்த அக்னி முகாந்தன் ஸ்தோத்திரம் அதை பண்ணி அவரை அக்னியை வர வச்சு அதனால ஜலத்திலையும் இதுலையும் அக்னியும் பண்ணால் நமக்கு சாஸ்திரம் இடம் கொடுத்துருக்கு. அதனால தான் ஜலத்தில் வந்து புண்ணாகம் பண்ணிட்டு அவரை சுவாமிகள்லாம் கொண்டு வந்து இது பண்ணினா அக்னி முகாந்தம் பண்ணிட்டு அவருக்கு அந்த இது கொடுத்தோம்னா அக்னி பகவான் வந்து கொண்டு போய் சேர்த்துருவான். பற்றியில நிறைய கலந்துட்டு அந்த ஹோமத்தை சிறப்பிக்கணும். நீங்க பகவான் நீங்களாம் கலந்துட்டு நீங்க பயன் அடைஞ்சாதான் நாங்க என்ன காரியத்துக்காக பண்றோமோ, நிர்வாகம் எதுக்காக பண்றாலோ அந்த காரியம் பூர்த்தி ஆகும். லோகக்ஷேமத்துக்காகவும் பக்தார்கள் நல்லா இருக்கணுங்கிறது தான் நம்ம கோவிலோட பிரதான சங்கல்பமே. இண்டிவிஜுவலா ஒருத்தருக்கும் சங்கல்பம் பண்றது கிடையாது. யாருக்குமே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் எவ்வளோ பண்ணாலும் நம்ம அந்த மாதிரி பண்றது கிடையாது. பொது சங்கல்பம் தான். எல்லா பூஜையிலையும் டெய்லியே தினமுமே நம்ம பொது சங்கல்பம் தான் பண்றோம். யாருக்கும் முக்கியத்துவம் கிடையாது. நிர்வாகம் பிரசாதம் கூட வாங்கிக்க மாட்டேங்கிறா, கமிட்டி மெம்பர்ஸ் வந்து வாங்கிக்கிறது கிடையாது. அதனால எல்லாமே பக்தாளுக்காக தான் பண்றோம். நீங்க உற்சாகமா கலந்துட்டு அதை சிறப்பிக்கணும். நீங்க நிறைய பேர் கலந்துட்டு வந்து இருந்து அதை பார்த்து கேட்டு அதை சிறப்பிச்சாங்கன்னா சிரத்தை எடுத்து அவ பண்றவாளுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். இன்னும் நிறைய பண்ணணும், வேற என்னெல்லாம் ஹோமம் பண்ணலாம் அப்படிங்கிற இது ஏற்படும். இப்போ புதுசா இப்போ நம்ம கோயிலில் வந்து அப்படிலாம் நம்ம இது அவ நினைக்கிறா. அதனாலதான் இப்ப எல்லாரும் நன்மைக்காகவே இந்த சங்கடஹர சதுர்த்தி சாயங்காலம் அபிஷேகத்தை ஏற்பாடு பண்ணிருக்கோம். எல்லா கோயிலும் பண்றாலும் நம்ம கோயிலும் பண்றாளேன்னு சில பேர் சொன்னா விட்டா விடாம எல்லாரும் அதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாசமா அதை சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா திடீர்னு ஏற்பட்டுனா தெரியாதுங்கிறதுக்காக போன மாசம் சொல்லிட்டு இருக்கோம். எல்லாம் வரப்போற சங்கட சதுர்த்தி அன்னைக்கு சாயங்காலம் அபிஷேகம் பண்ணலாம். இன்னும் நீங்க இந்த மாதிரி நிறைய கலந்துட்டா தான் அவ வேற என்னெல்லாம் புதுசா பண்ணலாம்னு அவள் யோசிப்பா. எல்லாரும் நல்ல பயப்படும். அதனால எல்லாரும் நீங்க வந்து நிறைய தெரியாதவங்கலாம் சொல்லி அதை மேலும் சிறப்பிக்கணும். நீங்க வந்து கலந்துக்கணும். பக்தாரோட ஒத்துழைப்பு, பக்தாரோட தரிசனம் பண்றது தான் இந்த நிர்வாகத்தோட முக்கியமானது. அதனால பகவான் அதுக்காக தான் காத்துட்டு இருக்கார். அதனால வந்தவாளுக்கு ரொம்ப சந்தோஷம். அழகாக அடுத்து ராஜ்ய பேச்சு கலந்துக்கணும். இருந்து எல்லாரும் இருந்து அவசியம் இருந்து பிரசாதம் வாங்கி போகணும். நிர்வாகம் சார்பான சுவாமி தரணும் கேட்டுக்கணும்.
ஓம் யோ தீர்க்காமதிவேஷயதே
மமதிவேதயதே சப்தாகம் பிரஜனந்தே சப்தவைஷீர்ஜன்யாः பிராணாः பிராணாத்யேஷா பிராணைரேவ பிராணா தேஷாமவருந்தே பூர்ணாहुதிமுத்தமாஞ்சுகோதி சர்வம் வை பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. சாந்தாய சாய சுரத்ய பரிவாராய பூஜா மகாமயே
ஆதித்யாதி நவக்கிரக தேவதாभ्यो நமः. விசேஷேண ப்ரஹஸ்பதி கிரகாய நமः. மகாபூர்ணா
காயம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. சமித சப்த ஜிஹ்வா சப்தரிடய சப்ததாம பிரியாணி சப்தஹோத்ரா சப்ததாத்வா யஜந்தி சப்த நேராவృణத்வா ஹிருதேன ஸ்வாஹா. அக்னயே சப்தவதை தன்னம.
தேவி மா விஷ்ணவச்ச
நாராயண சமாசிதாம தாரித்ர சம்சித்யம சிவ சர்வோபத்ரவ நிவாரண்யமா நவதுர்காயமா மகாகாளியமா
பிரம்மா விஷ்ணு சிவாத்மிகா கால மகாலட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி சந்தானலட்சுமி நீச்சலட்சுமி
ராஜாதம் ராஜ்யோ வா சோமேன ஜலே தேவானாம் சமாஹ ராஜ்யாய தேவதோ ராஜா பృహస్పదేవర్యధైర్యో హరిదాత్ యమద్దివాదిత్రుమజ్జనేషు యద్దీనయత్తమసర్వప్రదాయ సధర్మాచంద్రమణందేవి చిత్రం ఆదిత్యాయ సోమాయ మంగళాయ బుధాయ చ గురుశుక్రశనిభ్యశ్చ రాహవే కేతవే నమః. సకలదేవతాభ్యో నమః. నవగ్రహదేవతాభ్యో నమః. బృహస్పతిగ్రహాయ నమః. గణపతి దీపారాధనం దర్శయామి.
ஜெகதம் பத்தஸ்யக்ஷரே சர்வஜகதம்.